அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி வந்து செட்டிநாடு காட்டன் சாரி. இது வந்து செக்குடு காட்டன் சாரி, அதாவது பிளெயின் காட்டன் சாரி இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன். இப்போ போட்டிருக்கிறது வந்து செக்குடு சாரி. பாடி ஃபுல்லாகவே செக் இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு வந்து அறுநூத்தி அறுபது ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கிது. ப்ளவுஸோட சேர்த்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தி அறுபது ரூபாய்க்கு வரும். நீங்கள் ப்ளவுஸ் வேணும்னா வாங்கிக்கலாம், ப்ளவுஸ் வாங்காட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
சாரிக்கு மேட்சிங்காக கலம்காரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
சாரியில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது. உங்களுக்கு ப்ளவுஸ் வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. ப்ளவுஸ் வேணும்னா வாங்கிக்கலாம், வேண்டாட்டா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணி மூணுலேருந்து நாலு நாளில் சாரி உங்கள் கைக்கு வந்து சேரும். சாரி உங்கள் கைக்கு வந்ததும் பார்சலை ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. பார்சலை ஓப்பன் பண்ணி வீடியோ எடுத்துட்டு அதையே வந்து சாரியை ஃபுல்லாக செக் பண்ணிடுங்க. ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோ வச்சு நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்காக தான் வீடியோ எடுக்க சொல்கிறோம். வீடியோ கம்பல்சரி வச்சுக்கணும். இந்த சாரி மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸி தான். இது நீங்கள் ஸ்டார்ச் போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டார்ச் போடாமலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெகுலர் யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சாரி நிறைய வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா வேறு வேறு கலர் வேறு வேறு டிசைனில் கிடைக்குதுங்கிறதுனால இது கம்ஃபர்டபுளாகவும் ஃபீல் ஆகும் உங்களுக்கு. காட்டனாக இருக்கிறதுனால காட்டன் சாரி வந்து எப்பவுமே நம்ம கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். எப்பவும் மழை பெய்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, இது கட்டிக்கலாம். வெயில் காலத்துக்கு ரொம்பவே உகந்த சாரி இது. தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் எவ்வளோ சாரி இருக்குது அப்படிங்கிறது. அந்த பார்டர் டிசைன் வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியான வீடியோ நம்ம சேனலில் நிறைய வந்துட்டு இருக்கோம். அதை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன மாதிரி எல்லாம் சாரி போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.